ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் செடிகளை வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம் ஒரு 4 மந்த் ஆகுது. இந்த செடிகளை தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில வேலைகளை நம்ம பண்ணால் தான் செடியை வந்து நம்ம நார்மலாக கட்டிங் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இந்த செடி ரொம்ப கொடி மாதிரி, இங்கே பாருங்கள் கொடி மாதிரி ஓடி இருக்குது. ரொம்ப கொடியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதுதான் இந்த 1.5 வருஷம் கண்டிப்பாக ஆகணும் இந்த செடி இந்த மாதிரி லெவலுக்கு வர்றதுக்கு. இப்போது இந்த செடியை வந்து நம்ம வந்து நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, கட்டி விடுறது எப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த செடியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி இந்த செடியை நம்ம கட்டி விட போகிறோம், அதே போல் வந்து கட்டி விட்டு இதை எப்படி நம்ம கட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து கட்டி விடுறது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கட்டிங் பண்ணுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பதிவிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நரம்புகளை எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் இந்த நார்மலாக நீங்கள் இதையே யூஸ் பண்ணுங்கள். இந்த நரம்பு பார்த்தீங்க அப்படின்னா 1 kg half kg இந்த மாதிரி கிலோ கணக்கில் கிடைக்கும். மேக்ஸிமம் 30 rupees தான் இருக்கும். அந்த ஒரு ரோல் மாதிரி வரும். அந்த மாதிரி நரம்பு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நரம்பு வாங்கினீங்கன்னா சீக்கிரம் வந்து செடியிலேருந்து கட்டாகாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டுன்னே சொல்ல வர்றேன். அதே போல் நம்ம இந்த டொயினில் நூலில் இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னா சீக்கிரம் கட்டாயிரும். செடியும் பார்த்திங்க அப்படின்னா படர்ந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி நரம்பு எடுத்துக்கிறோம். ஸோ நரம்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பக்கம் இங்கே காட்டு, இங்கே பாருங்கள், இந்த கிளையில தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது போட போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்பொழுது ரொம்ப அதிகமாக இறுக்கமாக நம்ம கட்டக்கூடாது, சும்மா லேசான கட்டு தான் கட்டணும். அதே போல் வந்து ரவுண்ட் வடிவில் அடுத்து வந்து இப்படி வந்துருச்சு அப்படின்னா நல்ல பெரிய குச்சியை பார்த்துட்டு இந்த இதில் இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு இதில் நாம் எடுத்துக்கணும். இப்படி நாம் எடுத்துட்டோம். அதே போல் ரவுண்டில் வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், நிறைய கொடி ஓடி இருக்குது. இந்த ரவுண்டில் இந்த பாருங்கள் இப்படி நாம் எடுத்துக்கிறோம். இப்போது ரொம்ப கீழே இருக்குது பாருங்கள். இந்த துளிரை வந்து நம்ம டோட்டலாக இங்கே மேலே கொண்டு வந்துடுறோம். கீழெல்லாம் ரொம்ப துளிராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த துளிரை வந்து இங்கே கொண்டு வரோம். இங்கே கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா வட்ட வடிவமாக இருக்கும். அதே போல் வந்து லாஸ்ட் பாயிண்ட் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிளை வந்து இருக்குது. ஸோ அதுக்கும் நம்ம வந்து கட்டு போட்டுக்கிறோம்.
ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இங்கே பாருங்கள், டோட்டலாக வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணணும். சும்மா நார்மலாக ரொம்ப இது பண்ண தேவையில்ல. நார்மலாக ஒரு முடிச்சு மட்டும் போட்டால் போதுமானது. ஓகே, இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ரொம்ப கொடியாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். இவ்வளோ பெரிய செடி பாருங்கள், செம்மறையாக இருக்குது. இந்த செடியை ரொம்ப தாராளமாக இந்த செடியை வந்து நம்ம கட்டிங் பண்ணி விடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் நீங்களும் இதவே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம கட்டி விடுறதுக்கு வந்து கண்டிப்பாக செடிகளை இந்த மாதிரி கட் பண்ணி விடும் பொழுது செடிகள் பார்த்திங்க அப்படின்னா அடிப்பகுதியிலேருந்து மேல் பகுதிக்கு இப்படி தான் வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டு கொடி. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு. ஸோ இந்த கொடிகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக பூ வைக்காது. எவ்வளோ தான் நீட்டாக வந்தாலும் இங்கே பாருங்கள், டோட்டலாக எந்த விதமான பூ வைக்காது. இந்த கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூ தான் நம்மளுக்கு வச்சுருக்கு. ஸோ அதனால் நம்ம ஒரு சிலர் கேட்பாங்க, நிறைய கொடி ஓடுது ப்ரோ, இதெல்லாம் நம்மளுக்கு பூ வைக்குமானா, இந்த இதோட நம்ம இதை வந்து கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா டோட்டலாக செடி வந்து ஒரே லெவலுக்கு ஆகிடும். கட்டிங் பண்ணுறது என்ன அப்படின்னா அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்களை எஸ். நன்றி, வணக்கம்.